ஒரு முறை சௌம சௌமியமூர்த்தி தொண்டமான் சொல்லி இருப்பார் ஜேஆர் இடத்துல, நீங்க வந்து பேசாம இவங்களுக்கு இப்படி கொடுக்காம வச்சு நீங்க மாட்டன் மாட்டேன்னு சொல்லும் வரைக்கும் தான் பிரச்சனை, பேசாம அவங்களுக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விடுங்க, அஞ்சு வருஷம் அவங்களே அடிச்சு கொள்வாங்க, அப்புறம் உங்கள்கிட்டயே கொண்டு வந்து தந்துருவாங்க அப்படின்னு. அது சாதாரணமாக நாங்கள் கடந்து போக வேண்டிய ஒரு கமெண்ட் கிடையாது. அது அது நாங்கள் நிறையவே எங்களுடைய சமூகம் சார்ந்து நாங்கள் எவ்வளவு தூரம் வேலை செய்ய வேண்டும், எவ்வளவு தூரம் நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்பதற்கான ஒரு எங்களுக்கே காட்டப்படுகிற ஒரு கண்ணாடி மாதிரியான ஒன்று. அதே நேரம் இந்த இந்த போராட்ட காலங்களுக்கு பிறகு, இது இந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு எவ்வளவு தூரம் நாம் அரசியல் ரீதியான ஒரு தீர்வினை தேடி அரசியல் நகர்வுகளை அந்த நாட்டிலே பிரதிநிதித்துவம் வகிப்பதற்கு, இல்லாவிட்டால் அந்த நாட்டிலே அரசியல் ரீதியாக எங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு எங்களுடைய முனைப்பை காட்டுகிறோம் என்பது மிக மிக முக்கியமானது. ஏற்கனவே இந்த பயங்கரவாத முத்திரை குறித்து நான் பேசியிருந்தேன். இது வெளிநாடுகளுக்கு மாத்திரமல்ல, இலங்கைக்குள்ளேயே இஸ்லாமிய சமூகம், ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நான் நினைவுபடுத்துகிறேன். இஸ்லாமிய சமூகத்தின் மீது குத்தப்படுகிற முத்திரை அதே மாதிரியான ஒரு பயங்கரவாத சாடை தான் இப்பொழுது குத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இது வெறுமனே சிறுபான்மை இனமாக இருக்கிற தமிழ் மக்களுக்கானது மாத்திரமல்ல, அடுத்து அது இஸ்லாமியர்களை நோக்கி நகரும். யாரெல்லாம் அங்கே சிறுபான்மையாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தொடர்ந்து இதே மாதிரியான நலிவடைகிற ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே பௌத்த பேரினவாதத்தினாலே கொண்டு வரப்படுவார்கள் என்பதற்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆக இந்த நேரத்திலையும் நமக்கு பிரிவினை அரசியல் தாண்டி எவ்வளவுக்கு எவ்வளவு தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிறவர்கள், அது தமிழ் முஸ்லீம் யாராக இருந்தாலும் சிறுபான்மை குழுக்கள் ஒன்றுபட வேண்டியதனுடைய தேவை மிக மிக அவசியமானது.
We have a dream.